அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. லக்னாதிபதி பனிரெண்டு வீடுகள்ல இருந்தா என்ன மாதிரி பலன்கள் அப்படிங்கிற வரிசையில இன்னைக்கு வந்து நம்ம துலாம் லக்னம். துலாம் லக்னத்துடைய லக்னாதிபதி வந்து சுக்கிரன். ரிஷப லக்னத்தை வந்து நான் சொல்லியிருக்கும் போதே சுக்கிரன் யாரு கூடலாம் இணைஞ்சா என்ன மாதிரி பலன் அப்படிங்கிறத வந்து நான் வந்து ரிஷப லக்ன வீடியோலேயே நான் போட்டிருக்கேன். நீங்கள் அதை போய் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. இல்லைன்னா வந்து அந்த வீடியோ லென்த்து கூடிக்கிட்டே போகும். இப்போ துலாம் லக்னத்துக்கு சுக்கிரன் பனிரெண்டு வீடுகளில் இருந்தால் என்ன மாதிரி பலன் அப்படிங்கிறத நம்ம வரிசையாக பார்த்துறோம். ஃபஸ்ட்டு லக்னத்திலேயே இருக்கிறாரு. லக்னத்திலேயே இருக்கும்போது ஒரு ஆட்சி அப்படிங்கிற வலிமையில இருப்பார். அவர் தான் அட்டமாதிபதியாகவும் வரக்கூடியவர். அட்டமஸ்தானத்துக்கு ஆறில் மறைஞ்சு லக்னத்தில் ஆட்சி அடைகிறது நல்லது தான். ஆயிலை கொடுக்கக்கூடிய எட்டாம் அதிபதியும் லக்னாதிபதியும் ஒருவராகி லக்னத்தில் எட்டாம் வீட்டுக்கு ஆறில் மறைஞ்சு லக்னத்தில் அவர் ஸ்ட்ராங்காக ஸ்தான வலுவோடு ஆட்சிங்கிற வலுவில் இருக்கிறது மிக மிக நல்லது. புதன் கூட இருந்தால் நல்லது தான், நல்ல அமைப்பு தான், அப்படி ஒன்றும் பெரிய நெகட்டிவ் இல்லை. இந்த புதனும் சூரியனும் இவரை நெருங்கிக்கிட்டே இருக்கிற கிரகம். சூரியன் மட்டும் வந்து கொஞ்சம் ஒரு பத்து டிகிரிக்கு மேலே விலகி இருக்கிறது நல்லது. அஸ்தங்க தோஷத்துல இல்லாம இருந்தால் நல்லது. ஒன்பது டிகிரியில வந்து அஸ்தங்க தோஷத்துல இருப்பாரு. குறைஞ்சது ஒரு அஞ்சு டிகிரியாவது வந்து சூரியன் வந்து விலகின நிலைமையில இருக்கிறது நல்லது. இந்த வீட்டில் பொதுவாக சூரியன் நெருங்கி இருந்தா கூட அவர் ஆட்சிங்கிற வலுவில் இருக்கிறதுனால அப்படி ஒன்றும் பெரிய நெகட்டிவ் கிடையாது. நல்ல அமைப்பு தாங்க. ஒரு சந்திர அதியோகத்துல இருந்தாருன்னா எக்ஸலண்ட் பலன் இருக்கும். குரு சுபத்துவப்படுத்துறது நல்லதா அப்படின்னு கேட்டீங்கன்னா சமசப்தம பார்வை மூலியமாவோ இருப்பு மூலியமாவோ சுபத்துவப்படுத்துறது நல்லது அல்ல. குருவுடைய காரகத்துவங்களும் சுக்கிரனுடைய காரகத்துவங்களும் அங்க பாதிக்கப்படும். குருவுடைய ஐந்தாம் பார்வையாலேயோ ஒன்பதாம் பார்வையாலேயோ சுபத்துவப்படுத்துறது நல்லது. இந்த மாதிரி தெரிஞ்சுக்கோங்க. இப்ப சனி வந்து உச்சனாகி உடன் உட்காந்துருந்தா நல்லதானா? நல்ல அமைப்பு கிடையாதுங்க. ராஜயோகாதிபதி தான் அவர். வந்து லக்னத்திலேயே உச்சனாகி உட்கார்ந்துருக்கும் போது அங்க லக்னமும் கெட்டு போயிடும், லக்னாதிபதியும் கெட்டு போயிடுவார். நல்ல அமைப்பு கிடையாது. அந்த மாதிரி அமரக்கூடாது. அப்படியே ரெண்டாம் இடத்துல ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்கும் போது அவருக்கு பிடிக்காத வீடு தான் விருச்சிக வீடு, அவருக்கு பிடிக்காத வீடு தான். இருந்தாலும் அவருடைய அட்டமஸ்தானத்தை அவரே தொடர்பு கொண்டு அட்டமஸ்தானத்தை வலுப்படுத்துவார். வெளியில நகர்றது மூலியமா முன்னேற்றத்தை கொடுப்பார். என்ன இருந்தாலும் அவர் பாவத்துவம் அடையக்கூடாது. ஒரு அமாவாசை சந்திரன் இணைவோ, ஒரு ராகுவோட சேர்ந்திருக்கிறதோ, ஒரு சனியோடைய பகை பெற்ற சனியோடைய சேர்ந்திருக்கிறதோ வந்து இந்த வீட்டுல நல்ல பலன் கிடையாது. அவருடைய அட்டமஸ்தானத்தை நெகட்டிவா பார்த்து கெடுத்துருவாரு, நல்லா இருக்காது. தீராத கடன், தீராத வியாதி, விபத்து, கண்டம், அசிங்கம், அவமானம், மரணம், இந்த மாதிரி விஷயங்களை நிகழக்கூடிய வாய்ப்புகளை அவர் கொடுத்துருவாரு. ஆனா இயல்பா இருந்தாலோ சுபத்துவமாவோ இருந்தாலோ அவர் இயற்கை சுபருங்கிற அடிப்படையில் பெரிய கெடுதல் செய்ய மாட்டார். எட்டாம் இடத்தான திடீர் அதிர்ஷ்டம், பண வரவு, எதிர்பாராத தனம், உழைக்காமல் கிடைக்கும் தனம், பங்குச்சந்தை லாபம், நகர்வது மூலியமா முன்னேற்றம், இந்த மாதிரி விஷயங்களை தான் கொடுப்பாரு. ஒரு இயற்கை சுபர் அட்டமஸ்தானத்தை பார்த்தாலும் வந்து அவருடைய வீடாகவே இருந்தாலும் பெரிய நெகட்டிவ் இல்லை. ஒரு இயற்கை பாவி வந்து பார்த்தாருன்னா அப்படியே நெகட்டிவ் பலன்கள். அப்படியே மூன்றாம் இடம், மூன்றாம் இடம் சுக்கிரனுக்கு மறைவு ஸ்தானம் தான். இந்த இடத்துல வந்து அவர் சமம், நட்பு அப்படிலாம் வந்து போட்டிருப்பாங்க. ஆனா உண்மையிலேயே அந்த எதிர்த்தன்மை கொண்ட குருவுடைய வீடு அவருக்கு பிடிக்காத வீடு தான். மூன்றாம் இடம் மறைவு தான்.
எட்டாம் வீடும் மறைவு. ஆறு பனிரெண்டு வந்து சுக்கிரனுக்கு வந்து மறைவு கிடையாது. ஆனா மூன்றாம் இடத்துல மறைஞ்சு அவருக்கு பிடிக்காத வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறது ஒரு சுமாரான பலன் தான் நம்ம எடுத்துக்கிடணும். அதே நேரத்துல ஒன்பதாம் வீட்டை பார்வை செய்யறாருல, இந்த இடத்துல சுக்கிரன் நெகட்டிவ் பிளானட் கூட சேராம பாவத்துவம் அடையாம இருந்தாருன்னா நல்ல தகப்பன் ஒன்பதாம் இடத்தை பார்த்து அந்த இடத்தை வலுப்படுத்துவாரு. நல்ல தகப்பனை கொடுக்க தான் செய்வார். நல்ல தகப்பன், தகப்பன் மூலியமா முன்னேற்றம், தகப்பனாதி சொத்துக்களால நன்மை, இந்த மாதிரி விஷயங்களை வந்து அவர் கொடுப்பாரு. அதே நேரத்துல மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால இளைய சகோதரர்களால நன்மை, நம்மளுடைய முயற்சியினால நன்மை, இந்த மாதிரி விஷயங்களை கொடுத்து தான் பெரிய நெகட்டிவ் செய்யாம இருப்பார். அதே நேரத்துல சுக்கிரன் அங்க வலு கம்மியாக இருக்கிறதுனால அவருடைய திசையில அவருடைய ஆதிபத்தியமான ஒன்று மற்றும் எட்டாம் ஆதிபத்தியம், எட்டாம் வீட்டுக்கு எட்டுல மறைஞ்சிருக்கிறதுனால அந்த எட்டாம் ஆதிபத்தியத்தை அவருடைய இருபது வருஷ திசையில ஒரு இருபது பர்சன்டோ, லக்ன ஆதிபத்தியம் அவருக்கு வந்து மூன்றாம் இடத்துல தான் உட்காந்துருப்பார். லக்ன ஆதிபத்தியத்தையும் ஒரு எழுபது பர்சன்ட் எண்பது பர்சன்ட் வந்து செய்ய தான் செய்வாருங்க. வலுவுடையா செய்யறது, வலுவாக செய்யறதுக்கு அவர் ஸ்தான வலுவுல இல்லை, மூன்றாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறாரு. அப்போ அவர் கம்மியா செய்ய போறாரு. நெகட்டிவாக இருந்தாருன்னா பெரிய கெடுதல். அவர் ஸ்தான வலுவையும் இழந்து நெகட்டிவாக இருக்கும் போது அங்க வந்து பெரிய கெடுதல்கள் நடக்கும், நல்லது செய்ய முடியாது. சுபத்துவமா இருந்தாரு, அவருடைய ஸ்தான வலு கிடைச்சிரும். அந்த மூன்றுல மறைவுன்னு இருக்குதுல, அந்த மறைவு வந்து நீக்கப்பட்டு ஒரு பௌர்ணமி சந்திரனுடைய அதியோகத்துல இருக்கும்போது அந்த குறைகள் நிவர்த்தி செய்யப்பட்டு நல்ல பலன்களே நடக்கும். அப்படியே நாலாம் இடம் திக்பலம், அதிநட்பு வீடு, அவருக்கு மிகவும் பிடித்த வீடு. இந்த வீட்டுல வந்து சனி உடன் அமர்ந்திருக்காம இருந்தாலே நல்லதுதான். ராகு இருக்கக்கூடாது, அமாவாசை சந்திரன் வந்து இருக்கக்கூடாது சுக்கிரனோட. மற்றபடி வந்து பெரிய நெகட்டிவ்லாம் வந்து இந்த நாலாம் இடத்துல திக்பலமா இருக்கிறதுனால அதிநட்பு வீட்டில் இருக்கிறதுனால செஞ்சிட மாட்டார். பத்தாம் இடத்தை பார்வை மூலியமாக தொடர்பு கொள்வார். அவருடைய ரெண்டு வீட்டுக்குமே பெருசா மறையாம தான் இருப்பார். எட்டாம் வீட்டுக்கு கோணத்திலையும் லக்னத்துக்கு வந்து கேந்திரத்திலையும் இருக்கிறதுனால பிப்டி பிப்டி பர்சன்ட் வந்து அவருடைய திசையில வந்து ரெண்டு இடத்து பலன்களையும் செய்வார். ரெண்டு வீட்டுடைய நல்ல பலன்களை செய்வார், கெட்ட பலன்களை செய்ய மாட்டார். நெகட்டிவா இருந்தா அப்போ வந்து மறைமுகமான வந்து கெட்ட வழிகளில் வந்து நடக்கும், நல்ல பலன் செய்ய மாட்டார். பத்தாம் வீட்டை பார்வை மூலியமா தொடர்பு கொண்டிருக்கிறதுனாலையும் நாலாம் வீட்டில் இருக்கிறதுனாலையும் நல்ல தாய் சுக்கிரனே வந்து பார்த்தீங்கன்னா வாகனம் மட்டும் வீட்டுக்கு அதிபதியா வர்றதுனாலையும் நாலாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் நல்ல வீடு, நல்ல வாகனம், சொகுசு வாழ்க்கை, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கொடுப்பார். நல்ல தாயாரையும் கொடுப்பாரு. வேற எந்த கிரகமும் சுபத்துவமாக இல்லாத பட்சத்துல பத்தாம் வீட்டோட தொடர்பு இருக்கிறதுனால சுக்கிரனுடைய காரக தொழில்கள்ல வந்து நன்மையை கொடுப்பாருங்க. பெண்கள் உபயோகப்படுத்துற அனைத்து பொருட்களுமே சுக்கிரனுடைய காரகத்துவங்கள் தான். காஸ்மெட்டிக்கு, அழகு சாதன பொருட்கள், உள் அலங்காரம், வீட்டு வந்து உள் அலங்காரப்படுத்துறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு விடுதி கட்டி வாடகைக்கு விடுறது, அதாவது பார்த்தீங்கன்னா hotel, luxurious hotel, five star hotel, அதுக்கப்புறம் வந்து பீச் ஹவுஸ்ன்னு சொல்றாங்களா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சுக்கிரனுடைய காரகத்துவங்கள்ல வரும். அப்படியே ஐந்தாம் இடமும் அவருக்கு பிடிச்ச நண்பருடைய வீடு தான். அப்படி ஒன்றும் பெரிய நெகட்டிவ் கிடையாது. ஒரு இயற்கை சுபர் ஐந்தாம் வீட்டில் கோணத்துல அதிநட்பு வீட்டில் இருக்கிறது நல்ல பலன்கள் தான். பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை தொடர்பு கொள்வாரு. பதினோராம் இடம் வலுத்தாலே வந்து செகண்ட் மேரேஜ்லாம் வந்து நம்ம பேரக்கூடாதுங்க. எந்த வயசுல இந்த தசை நடப்புக்கு வருது, ஏழாம் அதிபதி ஏழாம் வீடு எப்படி இருக்காரு, இணையுடைய ஜாதக அமைப்புகளையும் பொறுத்து தான் நம்ம முடிவு பண்ணணுமே. மற்றபடி வந்து பதினோராம் இடத்தை சுக்கிரன் தொடர்பு கொள்றதுனால அப்படி ஒன்றும் பெரிய நெகட்டிவ் கிடையாது. ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால அவருடைய ஏஜ் எந்த ஏஜ்ல வருதுங்கிறத பொறுத்து காதல் திருமணத்தை கொடுக்கிறது, நல்ல குழந்தைகளை கொடுக்கிறது, பெண் குழந்தைகளை கொடுக்கிறது, குருவும் வலுத்திருந்தாருன்னா ஆண் வாரிசை கொடுக்கிறது, ஐந்தாம் இடத்தான அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கிறது, இந்த மாதிரி நல்ல விஷயங்களே நடக்கும். அப்படி ஒன்றும் பெரிய நெகட்டிவ் இந்த ஸ்தானம் கிடையாது. ஆறாம் இடத்துல உச்சம் அடைகிறது நல்லதுதான், மறைவு ஸ்தானம் கிடையாது. சுக்கிரனுக்கு இது மறைவு ஸ்தானம் கிடையாது. ஒரு எட்டாம் அதிபதி ஆறாம் வீட்டுல போய் உட்காரக்கூடாதுன்னு சொன்னா கூட ஒரு இயற்கை சுபர் உச்சம் அடைகிறது, லக்னாதிபதியாக உச்சம் அடைகிறது நல்லதுதான். அதே நேரத்துல வந்து அவருக்கு எந்த விதத்திலையும் நெகட்டிவ் பலன்கள் இல்லாம இருக்கணும். ஒரு அமாவாசை சந்திரன் உடன் உட்கார்ந்துருக்கிறது, புதன் கூட இந்த வீட்டுல இருந்தாருன்னா புதன் வந்து சுக்கிரனுடைய பலன்களை வந்து பிடுங்கிடுவாருங்க, இருக்கக்கூடாதுங்க. ஒரு சனியோ ராகுவோ அமராம இருந்தாருன்னா பரவாயில்ல. ஆறு எட்டு காம்பினேஷன் அடிப்படையில வந்து ஜாதகரே வந்து ஒரு நெகட்டிவ் சிந்தனையாளராக இருக்கிறது, ஒயிட் காலர் கிரிமினலாக இருக்கிறது, இரண்டாம் நம்பர் பிசினஸ்ல சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள், அந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து லக்னத்துல கிடைக்கிற சுபத்துவ பாவத்துவ அமைப்புகளை வச்சு நம்ம முடிவு பண்ணணுங்க. அதுக்கப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம், இந்த இடத்துலயும் சுக்கிரனுக்கு வந்து அது பிடிக்காத வீடு தான். ஆனால் சமம் போட்டிருப்பாங்க, இருந்தா கூட இந்த இடத்துலயும் வந்து அவருக்கு பிடிக்காத வீடு தான். ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால கலத்திர ஸ்தானாதிபதி கலத்திர ஸ்தானத்திலே இருக்கிறதுனால காரகோ பாவக நாஸ்தி செயல்படுமா, கலத்திர தோஷம் செயல்படுமானா அப்படிலாம் செயல்படாதுங்க. அதே நேரத்தில் அந்த இடத்துல வந்து நெகட்டிவாக இருந்தால் ஏழாம் அதிபதியுடைய வலுவை பொறுத்து கலத்திர காரகனான சுக்கிரனும் ஏழாம் வீடும் பாதிக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிற அடிப்படையில வந்து சில நெகட்டிவ் பலன்கள் இருக்கும். இயல்பாக இருந்தாலும் சுபத்துவமாக இருந்தாலும் நல்ல மனைவி, மனைவி வந்ததுக்கு அப்புறம் வாழ்க்கையில முன்னேறது, கூட்டு தொழில், நண்பர்கள், இந்த மாதிரி எல்லா விஷயத்திலும் ஏழாம் இடத்த ரீதியா இருக்காது, நல்லதுதான் நடக்கும். அவர் லக்னாதிபதியாகி ஒரு இயற்கை சுபர் லக்னத்தை தொடர்பு கொண்டு லக்னத்தை வலுப்படுத்துவார். நல்ல அமைப்பு தாங்க. அப்படி ஒன்று பெரிய நெகட்டிவ் இந்த இடத்துல கிடையாது. எட்டாம் இடத்துல ஆட்சி, லக்னாதிபதி வந்து எட்டாம் இடத்துல சுக்கிரனுக்கு மூன்று எட்டு மறைவு ஸ்தானம்னாலும் ஆட்சி அப்படிங்கிற ஒரு வலுவுல இருக்கிறனால இந்த இடத்துல மறைவு ஸ்தானத்தை விட அந்த ஆட்சிங்கிற ஸ்தான வலு கிடைச்சிரும். அதே நேரத்துல லக்னாதிபதி எட்டாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிறாருங்க அடிப்படையில அவர் ஒயிட் காலர் கிரிமினலா தாங்க இருப்பாங்க. அதாவது வந்து வெளியில வந்து பாத்தீங்கன்னா லக்னத்தை ஒரு குரு பார்த்துட்டாரு இருக்க மாட்டாங்க, நல்லவரா இருப்பாரு. லக்னத்துல ஒரு பாவிகள் தொடர்பு இருக்காங்க, அப்ப என்ன நடக்கும்னா ஒரு இயற்கை சுபர் எட்டாம் இடத்துல இருக்கிறாரு அப்படிங்கிற அடிப்படையில வந்து வெளியில நல்ல மனிதர்கள் போர்வையில இருந்துகிட்டு எல்லா விதமான கெடுதல்களும் வந்து அவங்க செஞ்சிட்டு இருப்பாங்க. அது வந்து பெருசா அடுத்தவங்களுக்கு வந்து இவன் வந்து மோசமானவன் அப்படின்னு சொல்லாம ஓரளவு பரவாயில்லப்பா, கெடுதல் செஞ்சாலும் அந்த இடத்துல வந்து ஒரு மாதிரி பண்ணி ஒரு பிஸ்னஸ் பண்ணி காசை பார்த்தாலும் நாலு பேர்த்துக்கு நல்லதும் செய்யறாருப்பா அப்படிங்கறது நல்லது வந்து வாயில உள்ள வைக்கிற மாதிரி ஒரு அமைப்புகள்ல இருக்கும். எட்டாம் இடத்துல எட்டாம் அதிபதி இயற்கை சுபர் உட்கார்ந்துருக்கிற காரணம் கொஞ்சம் தள்ளி பிழைக்க வைக்கிறது, தூர இடங்கள்ல வந்து நகர்த்தி நம்மளை வந்து பிழைக்க வைக்கக்கூடிய அமைப்புகள்ல இருப்பாரு. அதே நேரத்துல திடீர் அதிர்ஷ்டம், பங்குச்சந்தை, உழைக்காமல் கிடைக்கும் பணம், இந்த மாதிரி விஷயங்களையும் அவர் கொடுப்பாரு. ஆயில் பலத்தை வந்து பெருக்குவார். ஒரு இயற்கை சுபர் வந்து எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால ஆயில் பலத்தை பெருக்குவாரு. இதே இடத்துல ஒரு பாவத்துவமா இருந்தாருன்னா ஆயில வந்து சனியுடைய வலுவை பொறுத்து கெடுப்பாரு. ஏன்னா லக்னாதிபதி எட்டாம் அதிபதி பாதிக்கப்படுறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப லக்னத்துக்கு கிடைக்கிற சுபத்துவ பாவத்துவ அமைப்புகளை பொறுத்தும் ஆயுள் காரகனான சனியுடைய அமைப்புகளை பொறுத்தும் அந்த இடத்துல ஆயுள் பங்கம் வந்து இருக்குங்க. ரெண்டாம் இடமான தனஸ்தானத்தை வந்து ஒரு இயற்கை சுவர் பார்வை செய்கிறது நல்லதுதான். நல்ல குடும்பத்தை அமைச்சு கொடுப்பார். நல்ல தனவரவை வந்து அவருடைய தசாபுத்தி அமைப்புகள்ல கொடுக்க தான் செய்வார். அடுத்து ஒன்பதாம் வீடு. ஒன்பதாம் வீடு லக்னாதிபதியை ஒன்பதாம் இடத்துல ஒரு இயற்கை சுபர் ஒரு கோணத்துல நட்பு வீட்டில் இருப்பது மிக மிக நல்லதுதான். நல்ல அமைப்பு தான். புதன் உடன் அமர்ந்திருக்கலாம், தாராளமாக அமர்ந்திருக்கலாம். அப்படி ஒன்றும் பெரிய கெடுதல்கள் கிடையாது. இதே ஒன்பதாம் இடத்துல ஒரு நெகட்டிவாக அமாவாசை சந்திரனுடனோ ராகுவுடனோ இணைந்து இருக்கிறது, சனியுடைய பார்வையிலேயோ இணைவிலேயோ இருப்பது தப்பு. மேச வீட்டுல சனி வந்து நீச்சமா இருந்து மூன்றாம் பார்வையா பார்க்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் தப்பு, நல்லா இருக்காதுங்க. ஒன்பதாம் வீட்டை கெடுப்பாங்க. ஒன்பதாம் அதிபதியுடைய வலுவை பொறுத்தும் சூரியனுடைய வலுவை பொறுத்தும் தகப்பனுக்கு சார்ந்த பிரச்சனைகள் வந்து அந்த காலகட்டத்தில் வந்து இருக்க போகுதுன்னு அர்த்தம். மற்றபடி வந்து நல்ல தகப்பனே வந்து இருப்பாங்க. அவர் இயல்பாக இருந்தாலும் சரி, ஒரு இயற்கை சுபருங்கிற முறையில இயல்பாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா சுபத்துவம் அடைஞ்சிருந்தா இன்னும் எக்ஸலண்டான பலன்கள் இருக்கும். அப்படியே பத்தாம் வீடு, பத்தாம் வீடு பகை தான், அவருக்கு பிடிக்காத வீடு தான், நிஸ்பலத்திலே இருப்பாரு. நிஸ்பலம் பகை நல்லது கிடையாதான். இருந்தாலும் சந்திரன் ஒரு பௌர்ணமி சந்திரனாகி அந்த சந்திரனுடைய அதியோகத்திலே இருந்துட்டாருன்னா, பௌர்ணமி சந்திரனாக இருந்தாலுமே கண்டிப்பா வந்து சுக்கிரன் அதியோக அமைப்புகள்ல வந்துடுவாரு. வீடு கொடுத்தவன் பௌர்ணமி சந்திரனா இருக்காரு. ஒரு அதியோக அமைப்புகள்ல இருக்கும்போது அந்த நிஸ்பலம் அப்படிங்கிற அந்த அமைப்பு வந்து குறைஞ்சி நல்ல பலனே கொடுப்பாரு. பகை அப்படிங்கிற இது வந்து மறைஞ்சிரும். அந்த இடத்துல வந்து சுக்கிரன் வந்து ஒளித்தன்மையை பெற்றுவாரு. பத்தாம் இடத்து பலன்களான அவருடைய காரகங்கள் தொடர்பான துறைகள்ல வந்து இவரை தொழில் செய்ய சொல்லி பிழைக்க வைப்பாரு. பெரிய நெகட்டிவ்லாம் கிடையாதுங்க, நல்லா தாங்க இருப்பார். ஒரு கேந்திர பலத்தோட இருக்கார்ல, நல்லதுதான். பதினோராம் இடம், பதினோராம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்திருக்கிறது அவருக்கு பிடிக்காத பகை வீடு தான். அப்படி ஒன்றும் பெரிய நல்ல பலன்கள் இல்லைனாலும் இதுவும் வந்து சுபத்துவ பாவத்துவ அமைப்புகள் தான். பனிரெண்டு வீடுகள்ல நீங்க எப்படி எடுத்துட்டீங்கனாலும் ஒரு இயற்கை சுபர் இயல்பாக இருந்தாலே போதுமானது. சுபத்துவமாக இருந்தால் எக்ஸலண்ட், பாவத்துவம் மட்டும் அடையாமல் இருந்தாலே போதும். லக்னாதிபதியாக ஒரு பாவத்துவம் அடைஞ்சார்னா சுக்கிர தசை மட்டும் இல்லை, எந்த திசையிலையுமே பெரிய நன்மைகளை வந்து செய்ய முடியாத நிலைமையில இருப்பாரு. பதினோராம் இடத்துல இருந்து நேராக ஐந்தாம் வீட்டை தொடர்பு கொள்வார். ஐந்தாம் இடத்து பதினோராம் இடத்து ரீதியான நல்ல பலன்களை அவருடைய ஆதிபத்தியமான லக்னம் மற்றும் எட்டாம் ஆதிபத்தியத்தின் வழியாக அவருடைய திசையில வந்து கலந்து செய்வாரு. அவருக்கு கிடைக்கிற சுபத்துவ பாவத்துவ அமைப்புகளை பொறுத்து பனிரெண்டாம் இடத்துல அவர் வந்து நீச்சம் அடைவார். சுக்கிரனுக்கு வந்து பனிரெண்டு மறைவு ஸ்தானம் கிடையாது என்றாலும் கூட இந்த இடத்துல அவர் நீச்சம் அடையக்கூடாதுங்க. அட்டமாதிபதியாகவும் அவர் நீச்சம் அடையக்கூடாது, லக்னாதிபதியாகவும் அவர் நீச்சம் அடையக்கூடாது. புதன் உடன் அமர்ந்திருக்கிறது மிக மிக சிறப்பான அமைப்பு. அப்படி இல்லைன்னா பரிவர்த்தனை அமைப்புகள்ல புதன் இருக்கிறது நல்ல அமைப்பு தான். ஒரு புரட்டாசி மாத பௌர்ணமியில பிறந்திருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், சந்திரனுடைய அதியோகத்துல வந்து அந்த சுக்கிரன் வந்து நீச்ச பங்கமாக ஆயிருவாரு. நீச்சபங்க ராஜயோக அமைப்புலையும் இருப்பாரு. ஒரு பௌர்ணமி சந்திரனுடைய அதியோகமும் கிடைச்சிரும். அப்படிங்கிற அடைப்புல வந்து பெரிய கெடுபலன்கள் கிடையாதுங்க. லக்னஸ்தானத்துக்கு ஒரு பனிரெண்டுல மறைஞ்சிருக்கிறதுனால அட்டமாதிபத்தியத்தை வந்து அவர் வந்து அதிகமா செயல்படுத்த பார்ப்பாரு. லக்னாதிபத்தியத்தை குறைச்சு வலுவாரு. இருந்தாலும் அவருக்கு கிடைக்கிற சுபத்துவ பாவத்துவ அமைப்புகளை பொறுத்து இந்த இடத்துல ஒரு ஸ்தான வலு இல்லாம இருக்கிறதுனால கண்டிப்பாக நெகட்டிவாக இருக்கவே கூடாது. ராகுவோட சேர்ந்து இருக்கிறதோ சனியுடைய பார்வையிலேயோ இணைவுல இருக்கிறது நல்ல பலன் கிடையாது. இந்த இடத்துல சூரியன் கூட வந்து அவரை நெருங்காம இருக்கிறது நல்லது. அமாவாசை சந்திரன் இணைவுலையும் அவர் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தாருன்னா நல்லது. வெறும் ஸ்தான வலு இல்லாம இருக்காரு, நீச்ச பங்கம் கிடைக்கல அப்படின்னா கூட கல்யாண வாழ்க்கை எப்படி இருக்கும்னா நல்லா தாங்க இருக்கும். பனிரெண்டாம் வீடு, அதாவது காலபுருஷ தத்துவத்தைப்படி பனிரெண்டாம் இடமான மீனத்துல உச்சமடைகிற காரணத்தினால அந்த இடத்துல வந்து அவருக்கு ஒரு இயற்கை வலு இருக்க தான் செய்யும். பன்னிரெண்டாம் வீட்டுல அவர் காமக்காரகன் இருக்கிறது தாம்பத்திய சுக வாழ்க்கைக்கு நல்லதுதான். அப்படி ஒன்றும் பெருசா கெடுத்துற மாட்டார். ஸ்தான வலு இல்லாம இருக்கிறதுனால ஒரு மனைவி ஒழுக்கமான வாழ்க்கை அந்த மாதிரி அமைப்புகள்ல இருக்கும். நீச்சபங்க அமைப்புகள்ல இருக்கிற இருக்கும் போதும் ஏழாம் இடம் லக்னத்துக்கு கிடைக்கிற சுபத்துவ பாவத்துவ அமைப்புகளை பொறுத்து அப்பவும் ஒழுக்கமானவராக தான் இருப்பார். அப்படி ஒன்றும் நெகட்டிவ் இருக்காது. இந்த இடத்துல வந்து அவர் நெகட்டிவ் பிளானட்டுடைய தொடர்பை பெறாம இருக்கிறது நல்லது. ஸ்தான வலுவும் இல்லாம இருந்து நெகட்டிவும் அடைஞ்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு வந்து ஒரு இணையே கிடைக்காம போறது, திருமண வாழ்க்கையே நடக்காம போகிறது, தாம்பத்திய சுகத்துல நாட்டம் இல்லாம போறது, அனுபவிக்க ஒரு மனைவி இல்லாமையோ ஒரு இணை இல்லாமையோ போகிறது. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். மற்றபடி மூன்று ஏழு பதினோராம் பாவகங்கள் எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிற அடிப்படையில், எந்த தசை நடப்புல இருக்குதுங்கிற அடிப்படையில் இவருக்கு தேவையில்லாத ஒரு முரண்பட்ட அமைப்புல வந்து உடலுறவு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கக்கூடிய அமைப்புகளை கொடுப்பாரு. பொதுவாக பனிரெண்டு வீடுகளில் சுக்கிரன் இருக்கிறது நல்லதுதான். ஒரு இயற்கை சுபர் பனிரெண்டு பாவகங்கள் இருந்தாலும் அந்த பாவகத்தை வளர்ப்பார். ஆறாம் இடத்துல இருந்தா கூட கடன், நோய், எதிரி, வம்பு வழக்குகளை கொடுத்து, அதே நேரத்தில் அப்பமும் அவர் அந்த ஆறாம் இடத்து நல்ல பலனான வேலையையும் கொடுப்பாருங்க. கொடுத்து கட்டுக்குள்ள உள்ள நோயை கொடுப்பாரு, கடனால முன்னேற்றத்தை கொடுப்பாரு. ஒரு இயற்கை பாவிகள் இருக்கிறதுக்கும் சுபர்கள் இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்காங்க. இவர் வந்து குருவுக்கு அடுத்து முழுமையான ஒரு சுபர். அதனால பனிரெண்டு வீடுகள்ல என்ன எங்க இருந்தாலும் அந்த ஆதிபத்தியத்தோடைய எந்த ஆதிபத்தியத்துல இவர் அமர்ந்திருக்கிறாரு அப்படிங்கிற அந்த வீட்டினுடைய நல்ல ஆதிபத்தியத்தை செய்வாரு. அவருடைய ஒன்று மற்றும் எட்டாம் ஆதிபத்தியத்தின் வழியாக வந்து அவர் வந்து நல்லாதாங்க செய்வார். அப்படி ஒன்றும் பெரிய நெகட்டிவ்லாம் வந்து அவர் கொடுத்துட மாட்டாரு. அவர் வந்து பாவத்துவம் அடையாம இருக்கிறது மட்டும் நல்லது. பொதுவாகவே சுக்கிரன் நல்லா வலுத்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து நீட்டாக ட்ரெஸ் பண்ணணும், நம்மளை அழகுபடுத்திக்கிடணும், சென்ட் அடிச்சுக்கிடணும், லக்ஸரியஸான வீட்டில் இருக்கணும், லக்ஸரியஸான காரில் போகணும், எல்லாத்தையுமே ஆடம்பரமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். பன்னிரெண்டாம் இடத்துல அவர் இருக்கும்போது செலவாளியாக இருப்பாங்க. அதிகமாக செலவு பண்ணுறது, தூர இடங்கள்ல போய் பிழைப்பு நடத்துறது, வெளிநாட்டிலேயே செட்டில் ஆகிறது, மற்ற தசாபுத்திகள் அடுத்தடுத்து வர்ற தசாபுத்திகள், ராகு தசை வருதா, சர வீட்டில் அமர்ந்திருக்கிற கிரகங்களுடைய திசைகளே வருதா, இல்லை பன்னிரெண்டாம் இடத்தோட எட்டாம் இடத்தோட கனெக்டான திசைகளே வருதவங்களை பொறுத்து நீண்ட கால வெளிநாட்டில் செட்டில் ஆகிற அமைப்பு, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அவர் வந்து கொடுக்க தான் செய்வார். சுக்கிரன் வலுத்திருந்தாலே முகப்பொலிவு வந்துடும், கலாரசனை வந்துடும். சினிமாவில் வந்து ஜொலிக்கிறதுக்கு வந்து புதன் முக்கியத்துவம் தான். புதன் தான் வந்து திறமை. அதாவது ஒரு பாட்டு பாட சொல்றாங்க, ஒரு மிமிக்ரி பண்ண சொல்றாங்க, டான்ஸ் ஆட சொல்றாங்க, இந்த மாதிரி என்ன செஞ்சாலும் ஒரு திறமையின் அடிப்படையில தெரியுதோ தெரியலையோ உள்ள நுழைஞ்சி பூந்து எந்திரிச்சு வந்துடுறாங்க பார்த்தீங்களா. அது வந்து புதனுடைய காரகத்துவம், ஆள் பார்க்க அழகா இல்லைனாலும் அவருடைய திறமையினாலேயோ ஒரு விதமான இதை காட்டி வந்து அவங்க வந்துருந்தாங்கல்ல, இது வந்து புதனுடைய சாமர்த்தியம். ஆனா சுக்கிரன் வலுத்தவங்களுக்கு வந்து அழகு, அழகு மூலியமா வந்து முன்னாடி சினிமால சாதிக்கிறதுக்கு வந்து ஒரு அழகு வந்து உடல் கட்டு அழகுலாம் வந்து இம்பார்ட்டனாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சுக்கிரனுடைய இது தயவு வந்து மிகவும் தேவைப்பட்டது. இப்பவும் சினிமா துறையில சாதிக்கிறதுக்கு சுக்கிரனுடைய கவர்ச்சி தேவை. அது இருந்தாதான் நம்ம வந்து அவங்கள வந்து கவர முடியும். அவங்க இருந்தாதான் திறமசாலியா இருக்கட்டுமே, இருந்தா கூட நம்மளுடைய அந்த கவர்ச்சி. கமலஹாசன் வந்து உருண்டு பிறண்டு ஒரு சீனை வந்து அப்படி எக்ஸ்பர்ட் பண்ணி வெளிநாட்டுல இருந்து எல்லா டெக்னாலஜியும் வந்து நம்ம இதுக்கு வந்து புதுசாக கொண்டு வந்தது கமலஹாசனாக தான் இருப்பார். அவர் ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்பாற்பட்டு பிறக்க வேண்டியவர். ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அட்வான்ஸ். அவர் பண்றது எல்லாமே வந்து நம்மளுக்கு தப்பா தெரிஞ்சாலும் ஒரு இருபத்தஞ்சு வருஷம் அட்வான்ஸ். மொத மொத ஓடிடியில வந்து அவர் படத்தை விடணும்னு சொன்னது அவர் தான். அப்போ பயங்கரமான எதிர்ப்பு வந்தது. இப்போ கோடி கணக்கில் எல்லாரும் அழுறாங்க. அவர் ஒரு இருபத்தஞ்சு வருஷம் க கழிச்சு பிறக்க வேண்டிய நபர். அழகாக தான் இருக்கார், எல்லாமே ஓகே தான். இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு ஸ்டைலை இப்படி காட்டி நம்ம சூப்பர் ஸ்டார் வந்து வந்துடுற மாதிரி இந்த சுக்கிரன்கிறவர் வந்து ஒரு கவர்ச்சியை ஏற்படுத்திடுவாங்க. ஏற்படுத்தி வந்து யாரா இருந்தாலும் கவுத்திரக்கூடிய அமைப்புகள் வந்து அவங்களுக்கு இருக்கும். நல்ல அமைப்பு தானா அப்படின்னா மற்ற இதுக்கும் வந்துடணும். ஒரு இதில் எதுவுமே கிடையாது. அவர் இந்த கவர்ச்சியை தவறான இதுக்கு பயன்படுத்துறாரா நல்ல இதுக்கு பயன்படுத்துறாரா அப்படிங்கிறது அவருடைய லக்னத்துக்கு கிடைக்கிற சுபத்துவ பாவத்துவ அமைப்புகளை பொறுத்து தான், நடப்பு தசாபுத்திகளை பொறுத்து தான் வந்து சகலமும் முடிவாகும். இதே மாதிரி இன்னொரு நாள் ஒரு நல்ல வீடியோவில் வந்து நான் உங்களை மீட் பண்றேன். ஓம் நமச்சிவாயா.